படம் வந்து தலைவரோட படம். தலைவர் படம் சொல்லவா வேணும்? நாங்கெல்லாம் வந்து தலைவரோட போஸ்டரையே 3 மணி நேரம் இல்ல, 30 மணி நேரம் கூட பார்ப்போம். ஆக்சுவலி இதுல ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் லோக்கி வந்து செதுக்கியிருக்காரு. ஆக்சுவலி 100 பாஷா இல்லைங்க, இது 1000 பாஷாக்கு ஈக்குவல். இந்த ஜென்ரேஷனுக்கு சின்ன ஒரு 5 வயசு குழந்தை கூட ஆக்சுவலி கான்செப்டா மெசேஜா இதை பார்க்கலாம். இது எதுக்கு 18+ வச்சிருக்காங்கன்றதுக்கும் ஒரு அதுல வந்து ஒரு டீடைல்டா ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அதை வந்து டிசர்வ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி நம்மளால அதை வந்து மறுக்கவே முடியாது. 18+ எதனாலன்றத கிளீனா காட்டியிருக்காங்க. தலைவர் வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு இல்லைங்க, இன்னும் அடுத்த ஒரு 200 2000 ஜென்ரேஷனுக்கும் மெசேஜ் கொடுத்திருக்காரு. தலைவரை தவிர வேற யாராலையும் இந்த மாதிரி படம்லாம் எடுக்கவே முடியாது. லோக்கி வந்து he proved actually. நாங்க கூட கைதி, விக்ரம் பார்க்கும் போதோ ஒரு ஒரு தடவையும் நினைப்போம். ஆக்சுவலி அந்த படம் பார்க்கும் போதெல்லாம் தலைவருக்கு ஒரு படம் லோக்கி இந்த மாதிரி வைக்க மாட்டாரு, ஏன் வைக்க மாட்டாரு, எப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம் ஆக்சுவலி. ஆனா ஒருத்தரை கூட டிசப்பாயின்ட் பண்ணாம பியூட்டிஃபுல்லா ஆக்சுவலி லோக்கி வந்து தலைவரை செதுக்கிருக்காரு. இது லோக்கி படமா ரஜினி தலைவர் படமா கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி தலைவர் படங்க. 100 பேர் இல்ல 2000 பேர் நடிச்சாலும் தலைவர் படம் தாங்க. இது தலைவர் படம் மட்டும் தான். ஆக்சுவலா it's a wonderful movie. So ஸ்பாய்லர்ஸ்லாம் வந்து எந்த ஒரு ஆங்கிள் பார்த்தாலும் ஸ்பாய்லர்ஸால ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து இதுல ஸ்பாயில் பண்ணுவாங்களா கொல்லுவாங்களா அதெல்லாம் டெஃபினட்டா பண்ணவே முடியாதுங்க. இது வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். 1000 crore 2000 crore கூட டெஃபினட்டா அடிக்கும். ப்ளூ சட்டை மாறன்லாம் வந்து இந்த இடத்துல பேசி அவரை பெரிய ஆளா ஆக்க நான் விரும்பல ஆக்சுவலா. ஏன்னா எந்த ஒரு பாயிண்ட்டுமே அவரை வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த 75 இயர்ஸ்ன்றது அவரை வந்து அப்படி சொல்லி வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த 100 தனுஷ், 100 விஜய், 100 அஜித், 100 யார் வேணா வரட்டுங்க, ஒன்லி ஒன் இல்லைங்க, அவர் மட்டும் தான் சூப்பர் ஸ்டார். அவரை மிஞ்சி வேற யாருமே கிடையாது. ஆக்சுவலி என்ன ஸ்டைலு, என்ன டான்ஸ், என்ன பாட்டு, என்ன ஃபைட்டு, ஆக்சுவலி என்ன ஒரு முகத்துல ஒரு எமோஷன், ரொமான்ஸ் எல்லாமே வராங்க எங்க தலைவருக்கு. தலைவருக்காக வந்து சும்மா பால் அபிஷேகம் பண்ணல, சும்மா வேண்டல, சும்மா பண்ணல, இவ முட்டாள்தனமா ஏதோ சினிமாக்காக கிடையாதுங்க. தலைவரோட டெடிகேஷனுக்குங்க. அவரு இந்த வயசுல வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்ன்றது வந்து அவர் இன்னும் ஒரு 100 வருஷம் அவர் நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா இருப்பார். ஆக்சுவலி அவர் இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு நான் சொல்றது வந்து 100 பாஷாக்கு ஈக்குவல் அப்படி உட்கார வச்சிருக்காரு. 3 மணி நேரம் இல்ல 30 மணி நேரம் போட்டிருந்தா கூட பார்த்திருப்போம். ஒரு சீன் கூட போருன்னா சொல்ல முடியாதுங்க, போருன்னே சொல்ல முடியாது. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் 100 பாஷாவை பார்த்த மாதிரி இருந்ததுங்க. இன்னைக்கும் ஏன் பாஷா பாஷான்றோம்னா நாங்க தலைவர்கிட்ட அதுதாங்க எதிர்பார்க்கிறோம். அந்த கிளாப், அந்த மாஸ், அந்த ஃபைட் அதெல்லாம் எதிர்பார்க்கிறோம். ஆனா இதுல பியூட்டிஃபுல்லா ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு, யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுத்திருக்காரு, ஹெல்த் பத்தி கொடுத்திருக்காரு. ரொம்ப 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 பியூட்டிஃபுல் படம். ஆக்சுவலி இன்னைக்குதான் எங்களுக்கு Deepavali, Pongal, Christmas, new year, everything. அடுத்த ஷோக்கு நாங்க போக போக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். Thank you so much, thank you so much. எல்லாருமே பாருங்க ப்ளீஸ்.